சாயங்காலம் 6 மணிக்கு மேலே எங்கள் வீட்டில் எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கிறார். 6 மணிக்கு மேலே வரவும் மாட்டார், பேசவும் மாட்டார். அதுவும் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நீங்கள் 6 மணிக்கு பிறகு அவர்கிட்ட பேச விட முடியாது. ஏன்? வெள்ளிக்கிழமை சாயங்காலம் இவன் வந்தான்னு பணம் கணம் கேட்டுருவான்ட்டு அந்த சொந்தக்காரன் வந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரர் யார் வந்தாலும் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே பேச மாட்டார். ஏன் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாருன்னு பார்த்தா இப்போ தான் தெரியுது, நம்ம பணம் கேட்டால் இல்லைன்னு சொல்லிட முடியாதான், சங்கடமாகிடுமோ, கொடுக்க முடியாதான். சாயங்காலம் பொதுவாக 6 மணிக்கு மேலே பணமே கொடுக்க மாட்டாங்க சில பேர். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணி, 1 மணி, 2 மணி கடை இருக்குது. நைட்டு 12 மணி கடனில் பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியும்? உலகம் எல்லாம் மாறி போச்சு இன்றைக்கி. ஒரு சில விஷயங்கள் கொடுக்கலவங்களை வைக்கும்போது சில பேர் கொடுக்க மாட்டாங்க, அது தனிப்பட்ட முடிவு. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் கொடுக்கக்கூடாது, அதுக்காக பணமே கொடுக்கக்கூடாதுன்னா ஏதாவது ஒரு அவசரம்னா கொடுத்தானே ஆகணும். பொதுவாகவே இந்த ராகுகாலம் யமகண்டத்தை ராகுதசை நடத்தும் போது ராகுகாலத்தை பயன்படுத்தி பாருங்கள். கேதுசை நடத்துகிறவங்களுக்கு யமகண்டத்தை பயன்படுத்தி பாருங்கள். அந்தந்த நாட்களில் நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்திருந்தாலும் அது உங்களுக்கு வந்து பயன்படக்கூடியது தான். உங்களுடைய ஜாதகம் ALP லக்கணம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். ALP லக்கணம் இல்லைன்னா கவனமாக இருங்க, இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடுங்க. நீங்கள் வந்து முதல்ல போய் பணத்தை எடுக்காமல் வீடு கட்டும்போது கரெக்டாக கட்டுங்க. 20 லட்சம்னா 20 லட்சம் கட்டுங்க, 30 லட்சம் 30 லட்சத்துக்கு கட்டுங்க. 30 லட்சம் எஸ்டிமேட் போட்டு 30 லட்சத்துக்கு நீங்கள் லோன் வாங்கிட்டு இன்னும் ஒரு 20 லட்ச ரூபா வந்து முதல்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா முதல்ல 20 லட்சம் போணுச்சுன்னா அப்புறம் எப்படி கடையை நடத்த முடியும்? அப்போ முதலுக்கு 20 லட்சம் கடைக்கு வேறு பணம் போட முடியும், அப்புறம் இஎம்ஐக்கு வேறு லோன் கட்டணும். இப்படி நிறைய சிக்கல்களை எடுத்து வச்சுக்கிட்டு 3 மாதம், 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷத்தில் என்ன பண்ணுவோம்? நெருக்கடியான சூழ்நிலை உருவாக்கும். நெருக்கடிய சூழல் வந்தோடனே கண் திருஷ்டி போயிட்டு அப்படிம்பாங்க. அதான் ஆச்சரியமாக இருக்கும். அதுமாரி ராகுகால யமகண்டத்தில் பிறந்த குழந்தைகளை தயவு செய்து யாரும் திட்டாதீங்க. ராகுகால யமகண்டத்தில் பிறந்த குழந்தைகள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியாக, அதுவும் ராகுகாலத்தில் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா ஒரு 33 வயசு 34 வயசு பிறகு ரொம்ப பெரிய யோகத்தை கொடுத்துருக்கு, பெரிய அமைப்பை கொடுத்துருக்கு. அதை விட்டு பிற்கால வாழ்க்கைகள் நல்லாயிருக்கும், கஷ்டப்பட்டாலும் நல்லாயிருக்கும். அவரோட லக்கணத்தை பொறுத்து, அவரோட ALP லக்கணத்தை பொறுத்து வாழ்க்கை மாறும், எல்லாமும் மாறும். ரொம்ப சந்தோஷம். நன்றி.